அனைவருக்கும் வணக்கம். atm card வைத்திருப்பவர்கள் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இது குறித்து விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். atm card வைத்திருப்பவர்களுக்கு வங்கிகள் வழங்கும் காப்பீடு பற்றி பெரும்பாலும் தெரிவதில்லை. சம்பந்தப்பட்ட வங்கிகளே அவரது வாடிக்கையாளர்களுக்கு காப்பீடு பற்றி நேரடியான தகவல்களை தருவதும் இல்லை. வங்கிகளில் atm card வழங்கப்பட்டவுடன் வாடிக்கையாளருக்கு விபத்து காப்பீடு அல்லது ஆயுள் காப்பீடு வசதியும் உள்ளது. இந்தியாவில் உள்ள பெரும்பாலான வங்கிகள் இப்பொழுது தங்களுடைய கிரெடிட் கார்டு வாடிக்கையாளர்களுக்கு காப்பீடு தொகையை வழங்குகின்றன. அதே போல atm கார்டுக்கும் காப்பீடு உள்ளது. இவை பல பேருக்கு தெரிவதும் இல்லை. ஆகவே இதை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்வது மிகவும் அவசியமாகும். வங்கிகளில் atm card வழங்கப்படும் போது அதற்கான காப்பீடு கேட்டு விண்ணப்பிக்கவும் வேண்டும். உங்களிடம் உள்ள atm card வகைகள் மூலம் காப்பீடு தீர்மானிக்கப்படுகிறது. கிளாசிக் atm card பயன்படுத்துவோருக்கு 1 லட்சம் ரூபாய் இன்சூரன்ஸும், பிளாட்டினம் atm card வைத்திருப்பவர்களுக்கு 2 லட்சம் ரூபாய் இன்சூரன்ஸும், விசா கார்டு வைத்திருப்பவர்களுக்கு 1.5 முதல் 2.5 லட்சம் வரை காப்பீடு தொகையை பெறலாம். மாஸ்டர் கார்டு வைத்திருப்பவர்கள் 50,000 வரை காப்பீடு பெறலாம். விபத்தால் ஏதேனும் ஊனம் ஏற்பட்டால் 50,000 முதல் 1 லட்சம் ரூபாய் வரை இழப்பீடு கிடைக்கும். மரணம் ஏற்பட்டால் குடும்பத்திற்கு 1 லட்சம் ரூபாய் முதல் 2 லட்சம் ரூபாய் வரை இழப்பீடு வழங்கப்படும். டெபிட் கார்டு வைத்திருப்பவர்கள் இறந்துவிட்டால் காப்பீடு செய்யப்பட்ட தொகை நாமினிக்கு வழங்கப்படும். சம்பந்தப்பட்ட வங்கிக்கு சென்று நீங்கள் உடனடியாக விண்ணப்பிக்கலாம். அங்கு இறப்புச் சான்றிதழ், வங்கியில் எடுக்கப்பட்ட விண்ணப்ப படிவம், FIR நகல், சார்பு சான்றிதழ் போன்ற ஆவணங்கள் தேவைப்படும். ஆனால் atm card இருந்தால் மட்டும் போதாது. அதனை 45 நாட்களுக்கு ஒரு முறையாவது நீங்கள் பயன்படுத்த வேண்டும். இல்லையெனில் இந்த காப்பீடு வசதியை உங்களால் பெற முடியாது. கிராமப்புற மக்கள் atm card வைத்திருந்தாலும் இந்த வசதிகளை பயன்படுத்துவதும் இல்லை. போதிய விழிப்புணர்வு இல்லாததால் முக்கிய காரணமாக இது பார்க்கப்படுகிறது. atm card வைத்திருப்பவர்கள் atm பலன்கள் குறித்து சம்பந்தப்பட்ட வங்கி அதிகாரிகளை தொடர்பு கொள்ளுமாறும் அதிகாரிகள் பரிந்துரைக்கிறார்கள்.